அடேங்கப்பா! இஸ்ரேல் ஈரான் மோதலுக்கு மத்தியில சவுதி அரேபியா எடுத்த அதிரடி முடிவு கேட்டா அசந்து போவீங்க. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் ஏற்பட்ட பயங்கர மோதல் மூணாவது நாளாகியும் தொடர்ந்துகிட்டே இருக்குது. போர் வர வாய்ப்புன்னு எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இஸ்ரேல் ஈரானோட ராணுவ தளங்கள், அணு ஆயுத மையங்கள்னு குறி வச்சு தாக்குது. ஈரானும் சும்மா இல்லாம இஸ்ரேல் தலைநகர் டெல் அவிவ் மேல ராக்கெட் தாக்குதல் நடத்துது. இதனால டெல் அவிவ்ல மூணு பேர் உயிரிழந்துட்டாங்க. இந்த சண்டையில சிக்கித் தவிக்கிறது யாருன்னு பார்த்தா, ஹஜ் யாத்திரைக்காக சவுதி அரேபியா போன ஈரான் மக்கள் தான். இஸ்ரேல் தாக்குதல் காரணமா ஈரான் வான்வெளி மூடிட்டாங்க. அதனால அவங்க சொந்த நாட்டுக்கு திரும்ப முடியாம சவுதியில தவிச்சுக்கிட்டே இருக்காங்க. நம்மூர்ல உறவினர்கள் வெளியூர்ல சிக்கிக்கிட்டா எப்படி பதறுவோமோ, அதே மாதிரி அவங்க குடும்பமும் தவிக்குது. இந்த நிலைமையில சவுதி மன்னர் சல்மான் அவங்களுக்கு உணவு, தங்குற இடம்னு எல்லா வசதியும் செய்யணும்னு உத்தரவு போட்டிருக்காரு. செலவையும் நாமே ஏத்துக்கணும், விருந்தினர்களைப் போல பாத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. சவுதி பட்டத்து இளவரசரும் இதற்கான வேலையை ஆரம்பிச்சிட்டாரு. சவுதி அரேபியா வெளிப்படையா ஈரானுக்கு ஆதரவு தெரிவிச்சது ரொம்பவே ஆச்சரியமா இருக்குதில்ல? இந்த போரை நிறுத்த அமெரிக்க அதிபரும் சவுதி பட்டத்து இளவரசரும் பேசினது ஒரு நல்ல அறிகுறி. என்ன நண்பர்களே, இந்த உதவிக்கு சவுதி அரேபியாவுக்கு ஒரு சல்யூட் போடுவோமா?